Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி என்ன ரெசிபி ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து ஸ்டைலில் நல்லா அரைச்சி விட்ட கோழி குழம்பு தான். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பேன் வச்சுருக்கேங்க. ஹீட் ஆனதும் அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிட்டேன். சீரகமும் மிளகும் நல்லா அந்த மணம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இதுக்கு நல்லா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம்னா இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ரஃப்பாக கட் பண்ண ரெண்டு தக்காளி, ஒரு அரை பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்து இதையும் நல்லா ஸ்மூத்தாக வதக்கி கொடுத்துக்கலாங்க. இந்த மசாலா வந்து அரைச்சி சேர்க்கும்போது இந்த கோழி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து நான் நல்லா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி சிக்கனை குக் பண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, புதினா நல்லா ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணிக்கிட்டால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நல்லா ஒரு பெரிய அகலமான கடாய் வச்சுருக்கேன். அதில் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடலெண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கோழி குழம்பு அப்படின்னாவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே நான் மொத்தமாக சேர்த்துக்கிட்டேங்க. இந்த வெங்காயம் தக்காளி ஸ்மூத்தாக வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் வர போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அந்த தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் அப்போ தான் வந்து இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன், தனி மிளகாய் பொடி.
ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள். அவ்வளோதாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து மிளகு சீரகமெல்லாம் வறுத்து அரைச்சிருக்கிறதால நான் எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் எதுவுமே நான் சேர்க்கலை. மசாலாவை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும், மிளகாய் பொடியோட கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வ வதக்கி கொடுக்கணுங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க சிக்கனை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சிக்கனை வந்து வேக வச்சு சேர்த்தோம்னா நல்லா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சீக்கிரமாக இந்த டிஷ்ஷை வந்து பண்ணி முடிச்சிடலாம். இதே மெத்தடில் நம்ம மட்டன் குழம்பு கூட வைக்கலாங்க. மட்டன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல சூடான சாதம், அப்புறம் இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ சிக்கனை உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. அப்போ தான் இந்த சிக்கனில் நல்லா காரம் உப்பெல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக நான் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகம் சின்ன வெங்காயம் பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கிட்டேங்க. உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது ரொம்ப குழம்பு வந்து நல்லா தண்ணியாக வைக்காமல் இந்த மாதிரி செமி கிரேவி மாதிரி குழம்பு வச்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் நான் உள்ளே ஊற்றிக்கிறேன். அதில் உள்ள மசாலாவையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். எப்பயுமே ஒரே மாதிரி சிக்கன் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு லிட்டு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன்லேயும் இந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து நல்லா சிக்கனும் சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. ஈஸியான மசாலா தான். நம்ம வந்து மிளகு சீரகம் இந்த வெங்காயம் தக்காளி இதில் தாங்க இந்த சிக்கன் குழம்போட டேஸ்ட் இருக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, காரம்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் இந்த ஸ்டேஜில் காரம் பத்தலை அப்படின்னீங்கன்னா கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான இந்த மாதிரி தாங்க கிராமத்துங்களில் ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்து நாட்டுக்கோழி சேர்த்து பண்ணோம்னா இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் நார்மல் கோழியில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை நல்லா ஒரு சப்பாத்தியோட அப்புறம் இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த கிரேவியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.